ரோட் சேஃப்டின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு ஆண்டுக்கு சராசரி பதினைந்தாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் பேர் வாகன விபத்துக்களில் இறந்து போகிறாங்க. அது ரோட்டில் நடக்கிறவங்க, சைக்கிளில் போகிறவங்க, மோட்டார் சைக்கிளில் போகிறவங்க, காரு வாகனங்கள், பெரிய பஸ்ஸில் போகிறவங்களுக்கும் இந்த விபத்து நடக்குது. இப்போ ஐம்பதாயிரம் பேருக்கு மேற்பட்டவங்க கடுமையான காயத்துக்கு உள்ளாகிறாங்க. இதனால் வந்து நிறைய சிரமம், மரணம், உயிரிழப்பு, இதுக்கு மேலே நிறைய பண செலவு, மன உளைச்சல், வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை. ஸோ இது வந்து வாகன விபத்துக்களை அந்த ஓட்டுநர்கள், வாகன ஓட்டுநர்கள் ஓரளவுக்கு கவனமாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஹெல்மெட்டு போட்டுட்டு சீட்டு பெல்ட்டை போட்டுட்டு வாகனங்களை ஓட்டிருந்தாங்க அப்படின்னா வாகன விபத்துகள் பெருமளவில் குறைச்சிடலாம். இந்த பதினஞ்சாயிரம் அப்படிங்கிறத ரொம்ப குறைக்கலாம், உயிர்களை காப்பாற்றலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இன்றைக்கி எழுபத்தி நூற்றி ஐம்பது சைக்கிள் வீரர்கள் சைக்கிள் ஓட்டிட்டு இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மூலமாக நம்ம மீண்டும் சொல்கிறது, மோட்டார் சைக்கிள் ஓட்டும்போது சைக்கிள் ஓட்டுறவங்களே சைக்கிள் ஓட்டுறவங்களே தலையில் ஒரு ஹெல்மெட்டை போட்டு டிசிப்ளின்டாக ஓட்டுறாங்க. அதே மாதிரி மோட்டார் சைக்கிள் ஓட்டுறவங்க ஹெல்மெட் போடாமல் ஓட்டும்போது விபத்து ஏற்படுது அப்படின்னா அதில் அவர் இறக்குறதுக்கோ இல்லை தலையில் அடிபடுறதுக்கோ இதனால் நிரந்தரமான ஊனம் ஏற்படுத்துறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அப்படிங்கிற போது மோட்டார் சைக்கிள் ஓட்டுறவங்க ஹெல்மெட் போட்டுட்டு கண்டிப்பாக ஓட்டணும். கார் போட்டுறவங்க இப்போ இன்றைக்கெல்லாம் சீட் பெல்ட் வந்தாச்சு. ரேஷன் நெக்லிஜென்ட் டிரைவிங் கண்டிப்பாக கூடாது. கவனக்குறைவாக மிக வேகமாக வாகனம் ஓட்டுறதை தவிர்க்க வேண்டும். குடி போதையில் வாகனம் ஓட்டுறது முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். அந்த நபருக்கு மட்டும் இல்லாமல் ரோட்டில் போகக்கூடிய அப்பாவி மக்களும் இறந்து போகிறதுக்கு, அடிபடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மக்கள் தெரிந்து கொண்டு வாகனங்களை ஓட்டினா தமிழ்நாட்டில் பெருமளவில் நமக்கு வாகன விபத்துகளை குறைக்க முடியும், தவிர்க்க முடியும் என்பதுதான் செய்தி. Thank you.